அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீனை நோக்கிய பயணத்தில் அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணை ரமலானும் வந்திருக்கிறது. அதை நாம் அடைந்திருக்கிறோம். யாரெல்லாம் ரமலானை அடைந்து கொள்கிறார்களோ அவர்கள் அதை பயன்படுத்தி கொள்ளட்டும், நோன்பு இருக்கட்டும் என்று மிக அழுத்தமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு நம்மை ஒரு மாதமாக தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்றும் சொல்லியிருக்கிறார்கள் முந்தைய மாதத்திலேயே. அந்த வகையில் போன முறை நாம் எல்லோரும் ரமலானில் காசாவுக்காக துவா செய்தோம். இந்த ரமலானில் அந்த மக்கள் வெற்றி பெற்றதோடு மட்டுமல்ல, ரமலானையும் ஓரளவுக்கு நிம்மதியாக கழிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால், இஸ்ரேல் பேச மாட்டேன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பேச்சுவார்த்தை தொடர்வதற்கு கெய்ரோவுக்கு ஆட்களை அனுப்பி நேற்று அவர்களெல்லாம் கெய்ரோவில் கூடி பேசிவிட்டு மீண்டும் கத்தர் சென்றிருக்கிறார்கள். கத்தர் என்பது உங்களுக்கு நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டு இருப்பது போல புது ஐக்கிய நாடுகள் சபை. நமது ஐக்கிய நாடுகள் சபையால் முடிந்தது எதுவும் இல்லை. ஏதோ சின்ன சமூக சேவை நிறுவனங்கள் செய்கின்ற அந்த சேவைகளை மட்டும்தான் செய்ய முடிகிறது. அல்லாமல் எந்த நோக்கத்துக்காக அது உருவாக்கப்பட்டதோ அதை நிறைவேற்றி கொண்டிருப்பது கத்தர் தான் என்பதை நாம் அறிகிறோம். ஆக கத்தருக்கு போய் அங்கே பேசி கொண்டு இருக்கிறார்கள். பேச்சுவார்த்தையும் நீட்ட வேண்டும், முதல் கட்டத்தை முதல் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் அதையும் நீட்டிக்க வேண்டும் என்பது நெதன்யாகுவின் ஆசை. இல்லையே யுத்தம் யுத்தம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு இஸ்ரேலை எட்டி பார்ப்பதற்கு நேரமில்லை. அங்கே நடக்கின்ற அவலங்களை அதை நாம் கொண்டு வந்த மக்களிடத்திலே சேர்ப்போம். அதன் பிறகு நேற்று சஹர் வைத்து இன்றையிலிருந்து அவர்கள் நோன்பு நோக்கிறார்கள். இதில் வெஸ்ட் பேங்கில் நேற்று ராத்திரி தராவிக்கே 6000 பேர் கலந்து கொண்டார்கள். இது ஜும்மாவுக்கு 60,000 பேர் கலந்து கொண்டார்கள். 2000 பேரை தான் அலோவ் பண்ணுவோன்னு சொன்னால் ஹமாஸ் அறிக்கை விட்டது, எல்லோரும் அல் அக்ஸாவில் தங்களுடைய ஜும்மாவை தொழுது அது நம்முடையது என்பதை நிலைநாட்ட வேண்டும் என்று. அந்த அடிப்படையிலே சென்ற வாரம் ஓரளவுக்கு அமைதியாக இருந்த காலத்தில் கூட 40,000 பேர் தான் சென்றிருந்தார்கள். நேற்று 60,000 பேர் ஜும்மா தொழுது இருக்கிறார்கள். பயங்கர கெடுபிடி இடையே. அதில் இன்னும் அந்த ஜும்மா தொழுகையில் இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், அவர்கள் இந்த ஹமாஸுடைய போராளிகளினுடைய அடக்கம் நேற்று நடைபெற்று இருக்கிறது. நல்லடக்கம். ஷஹீதானவர்களை அவர்களின் உடம்பை பாதுகாத்து வைத்திருப்பார்கள் போலும். ஏனென்று சொன்னால் அவர்கள் ஜனாசாக்களை அடக்குவதற்கான வசதி கூட இல்லாமல் எல்லா இடமுமே பல ஆயிரம் டன் குண்டுகளால் துளைக்கப்பட்டு கிடந்தது. இப்பொழுது அவர்கள் அந்த ஜனாசாக்களை அடக்கி இருக்கிறார்கள். அதே போல ஹிஸ்புல்லாவும் ஷஹீதானவர்களுடைய உடல்களை நேற்று தான் அடக்கி இருக்கிறார்கள். இப்போ அந்த அவர்களுக்கெல்லாம் நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசலில் காயிப் ஜனாசா தொழுகை என்று சொல்லக்கூடிய மறைவான அந்த தொழுகையை இன் அப்சன்ஸ் ஆஃப் ப்ரேயர் நடத்தி இருக்கிறார்கள். அது அல் அக்ஸா ஜும்மாவுக்கு பின்னாடி நடந்திருக்கிறது. ஆக அந்த மக்கள் தங்களுடைய உணர்வால் நாங்கள் இதை விட்டு பிரிய மாட்டோம் என்பதை நேற்று ஜும்மாவில் மிக அழகாக தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய ஷஹீதுகளோடு தான் இருக்கிறோம் என்பதையும் நேற்று ஜும்மாவுக்கு பின்னால் நடந்த அந்த ஜனாசா தொழுகையிலும் அவர்கள் உலகுக்கு பிரகடனம் செய்து இருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலுக்கு அது மிகப்பெரிய வருத்தத்தையும் டிஜெக்ஷனையும் தந்திருக்கிறது. அடுத்தது ஹமாஸ் போராளிகள் நாங்கள் பேச்சுவார்த்தையை நீட்டிக்கொண்டே இருப்பதற்கு விரும்பவில்லை. முதலில் ஒத்துக்கொண்டபடி முதல் 42 நாள், இப்பொழுது ஏறத்தாழ 38 39 நாட்களை ஆகிறது. இந்த முதல் கட்டம் முடிய வேண்டும், இரண்டாவது கட்டம் தொடர வேண்டும். இஸ்ரேலிய படைகள் மிகவும் முக்கியமான இடங்களில் இருந்து மாற வேண்டும். ஆனால் இஸ்ரேல் பிலடெல்பியாவில் நாங்கள் ஒரு பஃபர் சோனாக வைத்து கொண்டிருப்போம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது எகிப்துக்கு மிகப்பெரிய தலைவலி. எகிப்து அதை எதிர்க்க வேண்டும், அதனை எதிர்த்து சண்டையிட வேண்டும். ஆனால் எகிப்து அந்த மாதிரி ஒரு போக்கிலேயே இல்லை என்பதை நாம் அறிவோம். இடையிலே நிறைய படைகளை கொண்டு வந்து குவித்தார்கள். அந்த படைகளால் நடந்தது எதுவும் இல்லை. அடுத்தது நமது லட்சியத்தை தூக்கி பிடிக்கின்ற அளவில் நேற்று கவுட்ரஸ், ஆண்டோனியோ கவுட்ரஸ், ஐக்கிய நாடு சபையின் தலைவர் சொல்லியிருக்கிறார், காசா வந்து இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனுடைய இன்டெக்ரல் பார்ட், பிரிக்க முடியாத பகுதி என்பதை அறிவித்திருக்கிறார். நான் இரண்டொரு நாட்களுக்கு முன்னால் காசாவில் மீன்பிடி தொழிலை தொடங்கியிருக்கிறார்கள் காசாவாழ் மீனவ முஸ்லீம்கள் என்று சொன்னேன். அவர்கள் மீது நேற்று துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கிறது இஸ்ரேல். இப்படி ஆங்காங்கே இஸ்ரேல் குண்டு துப்பாக்கி சூடுகளை நடத்தினாலும் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல், எதுவும் கேஷுவாலிட்டி ஆன மாதிரி தெரியல, அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் போராளிகள் பேச்சுவார்த்தையிலே இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த பக்கம் திரும்புவது ஏற்பட்டு இருக்கக்கூடிய அமைதியையும் ஏற்பட்டு இருக்கக்கூடிய வளர்ச்சியையும் பின்னுக்கு தள்ளுவதாக அமையலாம். அந்த போர் திணிக்கப்படும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, ஜிஹாத் உங்கள் மீது திணிக்கப்பட்டால் நீங்கள் அதை விட வேண்டாம் என்று சொன்னது போல, அது திணிக்கப்பட்டால் அந்த சண்டைக்கு தயாராக இருக்கிறார்கள். இப்பொழுது அதிக வலுவோடு தயாராக இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். அடுத்து காசாவில் கான்யூனிஸ் தான் மிக முக்கியமான தலைநகரம் போல. அந்த கான்யூனிஸில் நேற்று டெப்ரிஸை பொதுமக்கள் எல்லாம், பெண்கள் ஆண்கள் 23 லட்சத்தில் ஒரு 1.5 லட்சம் ஒன்றும் செய்ய முடிய ஷஹீதானவங்க ப்ளஸ்ஸு காயம்பட்டவர்கள் கழித்து விட்டால் 21.5 லட்சம் மக்களும் அதில் நின்று தங்களுடைய வேலையை செய்கிறார்கள். அவங்க செய்யக்கூடிய வேலைகளுடைய பணத்தை மதிப்பிட்டால் பல மில்லியன் டாலராவது போகும். அந்த அளவுக்கு உடல் உழைப்பை தந்து கான்யூனிஸ் அது போன்ற இடங்களை ஓரளவுக்கு சுத்தம் செய்து போன ரமலானில் இடிந்த பள்ளிவாசல்களில் இடிபாடுகளுக்கு இடையே நின்றுகிட்டு தொழுகையும் தராவி தொழுகையும் மற்ற இதர தொழுகைகளையும் அவர்கள் நிறைவேற்றினார்கள். இந்த முறை ஓரளவுக்கு அமைதியாக அது நடைபெறும் என எதிர்பார்ப்போம். ஆகவே ரமலான் வந்துவிட்டது, அதை அவர்கள் நன்றாக பயன்படுத்துவதற்கான எல்லா முயற்சிகளிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். அடுத்தது முழு யுத்தமும் நடந்து கொண்டு இருப்பது வெஸ்ட் பேங்கில். அவனுக்கு இஸ்ரேலை பொறுத்தவரை ரமலானில் தான் அதிகமான தாக்குதலை நடத்துவான். நேற்று ஹெப்ரோல், நிப்லஸ் இந்த ரெண்டு இடத்துலையும் பெரிய அளவில் தாக்குதலை நடத்தியிருக்கிறான். அல் குத்ஸ், அல் காசம் படைப்பிரிவினர் அவர்களை திருப்பி தாக்கி அனுப்பியிருக்கிறார்கள். நூர் சம்ஸ் கேம்பை கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டான். அங்கே இருந்து மட்டும் ஒரு 40,000 பேர் வெளியே வந்திருப்பார்கள். டிஸ்பிளேஸ்ட், அங்கிருந்து வேற ஊர்களுக்கு போக வேண்டிய ஒரு நிலை வந்துவிட்டது. ஆனால் அங்கே நேற்று அல் குத்ஸ் அல் காசம் பிரிகேட்ஸ் வைத்த வெடிகள் என்று அறியப்படுகிறது. அது இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்புகளை தந்திருக்கிறது. அவர்கள் காயம்பட்டவர்களை அங்கிருந்து எடுத்து சென்று விட்டு மீண்டும் அதிகமான படையை அனுப்புவதற்கு இஸ்ரேலிய இராணுவத்திடம் முறையிட்டு இருக்கிறார்கள். அடுத்தது ஜெருசலத்தில் உள்ள இல்லீகல் செட்டில்மெண்ட்ஸ். ஜெருசலமும் வெஸ்ட் பேங்கும் இந்த ஹெப்ரான் இதெல்லாம் இஸ்ரேலுடைய இடங்கள் அல்ல. இவையெல்லாம் இஸ்ரேலுக்கு எந்த இடமுமே சொந்தம் இல்லை, மொத்தமே ஆக்கிரமிப்பு தான். அதில் ஐக்கிய நாடுகள் சபை கொடுத்ததில் இதெல்லாம் வராது. அதில் எல்லாம் உட்கார்ந்துக்கிட்டு பயங்கர வேலை செய்கிறான். ஜெருசலத்தை பல குடியிருப்புகளை கட்டிக்கிட்டு அவற்றையெல்லாம் இஸ்ரேலின் ஒரு பகுதி என அறிவிக்கின்ற ஒரு சட்டத்தை ஏற்றுறான். நீ 1000 சட்டம் ஏற்றலாம். அதே மாதிரி illegal settlements in West Bank, மேற்கரையில் உள்ள இல்லீகல் செட்டில்மெண்ட்ஸையும் அவன் என்ன செய்கிறான், ஒன்று சேர்க்கறதுக்கு பார்க்குறான். தன்னோட சேர்ப்பதற்கு ஒரு பில்லு போட்டிருக்கான். அந்த பில்லும் அவங்க சட்டம் போட்டு அதை அதில் வந்து யாராவது ஆக்டிவிட்டீஸ் பண்ணால் அது இல்லீகல்னு சொல்கிறதுக்கு. ஆனால் அங்கேயும் வெஸ்ட் பேங்கிலே முழு அளவில் யுத்தம் நடந்தால்தான் அவர்கள் அந்த இடத்தை விட்டு போவார்கள். எப்படி காசாவில் ஒரு மிகப்பெரியதொரு 511 நாள் யுத்தத்தை நடத்த வேண்டியது இருந்ததோ அதே போன்ற ஒரு யுத்தத்தை நடத்த வேண்டியது இருக்கும். அல்லாமல் இந்த வந்தேரிகள் அந்த இடத்தை விட்டு போகமாட்டார்கள். இந்த ஆக்கிரமித்தே வாழ வேண்டும் என்று இருப்பவர்கள், அதாவது 77 ஆண்டுகளாக ஆக்கிரமித்து வாழ்ந்து விட்டார்கள். அந்த ஆக்கிரமிப்புக்கு இப்பொழுது மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. அது போன்ற ஆபத்து மேற்கரையிலும் வராத வரைக்கும் அவர்கள் அடங்க மாட்டார்கள் என்பது போராளிகளுடைய அறிக்கை. அந்த அறிக்கையின் அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய யுத்தத்தை தங்களால் முடிஞ்ச அளவு கொரில்லா வார்ஃபேர் என்று சொல்லுமே கொரில்லா தாக்குதல்களை தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அதில் பெரிய அளவில் இஸ்ரேல் அழிந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது நேற்று ஜோர்டானில் ட்ரம்ப்புடைய காசா பிளானுக்கு எதிராக மிகப்பெரியதொரு போராட்டம் நடந்திருக்கிறது. மக்கள் எல்லாம் பெரிய அளவில் குழுமி ட்ரம்பை கண்டித்திருக்கிறார்கள். லண்டனில் ஒரு சோசியாலஜிஸ்ட் ஒருவர் என்ன செய்திருக்காரு, ஹசன் நஸ்ரல்லாவுடைய, அவர் முஸ்லீம் அல்ல, டேவிட் மில்லர் என்பவர், அவர் ஹசன் நஸ்ரல்லாவுடைய ஜனாசாவில் கலந்து கொள்ள வேண்டும், ஊர்வலத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சென்று ஊர்வலத்தில் கலந்து கொண்டு மீண்டும் லண்டன் வந்திருக்கிறார். ஹாத்ரோ ஏர்போர்ட்டில் வச்சு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் மிகவும் பாலஸ்தீன மக்களுக்கு, அது குறிப்பாக ஹசன் நஸ்ரல்லா ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாளராக இருந்தார் என்ற காரணத்தில் இந்த அளவுக்கு காசாவை வைத்த யுத்தத்தை ஜெயித்தவர்கள் இன்று லண்டனில் கிரேட் பிரிட்டன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆங்கில நாட்டில் கெடுபிடிகளை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நேற்று கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் ஒரு பெரிய டெமான்ஸ்ட்ரேஷனுக்கு மாணவர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதாவது அடுத்த தலைமுறை இந்த 511 நாள் போரில் போராளிகள் சாதித்தது இந்த இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் குரூப், அதாவது axis of Islamic resistance, Islamic ரெசிஸ்டன்ஸோடைய குழு, போராளிகள் குழு சாதித்த மிகப்பெரிய சாதனை என்னன்னு சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை முழுதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பாளர்கள் என்றும், இஸ்ரேலிய மாணவர்கள் உட்பட, இஸ்ரேலிய இராணுவத்தில் வேலை செய்பவர்கள் உட்பட, நாம் நமக்கென்று ஒரு நாடுன்னு வந்தோம், அதுவே நாம் ஆக்கிரமித்து வந்த நாடு என்பது தெரிகிறது என்று புலம்புகின்ற அளவுக்கு உலகை விழிப்படைய செய்ததுதான் மிகப்பெரிய வெற்றி போராளிகளுக்கு. அந்த வகையில் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் நேற்று எண்ணமில்லாமல் சட்டங்களை போட்டு குண்டர்களை ஏவி விட்டு நடந்த போராட்டத்தை, அது இப்பொழுது எல்லாம் ட்ரம்ப்புக்கு எதிரான போராட்டம் தான், காசா பிளானுக்கு எதிரானது. அதோடு அவங்க இண்டிபெண்ட் பாலஸ்தீனையும் கேட்குறாங்க. உலக மக்கள், அதிலும் குறிப்பாக மாணவர்கள், இளைய தலைமுறையினர் இண்டிபெண்ட் பாலஸ்தீன், முழு ஆளுமை பெற்ற எந்த இடையூறும் இல்லாத பாலஸ்தீனை நிர்வகிக்க நேற்று போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். இதில் நம்ம மேற்கரையில் இந்த பாலஸ்தீன் அத்தாரிட்டி இருக்கான் பாருங்க, அவனை அரபு நாடுகள்லாம் நேற்று ஒரு கூட்டம் நடத்திருக்காங்க, அதில் அவனை சேர்க்கலை. 2 நாளைக்கு முன்னாடி 27ஆம் தேதி நடத்தியிருக்காங்க கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சிலில். அந்த வழக்கமாக கூப்பிடுவாங்க, நேற்று கூப்பிடலை. இப்போ அவங்க ஒரு திட்டத்தை வச்சு அவங்களுடைய காட்ஃபாதர் ட்ரம்ப்கிட்ட கொடுப்பாங்களாம், எல்லா அரபு நாடுகளையும் சேர்ந்து. காட்ஃபாதர் அதை பார்த்து, ட்ரம்ப் அதை பார்த்து ஓகேன்னு சொன்னால் இவங்க களத்தில் இறங்குவாங்க போல தெரியுது. ஒருவேளை போராளிகள் குழு இவர்களுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி தான் ஜெயிக்க வேண்டியது வரும் என்ற நிலை வரலாம். இப்படி இந்த காசா யுத்தம், அதே மாதிரி கொலம்பியா யூனிவர்சிட்டிலையும் நேற்று பெரிய இதெல்லாம் நடத்தியிருக்கிறானோ, ஆனால் அதில் ஜெயிக்க முடியவில்லை. அந்த மாணவர்களை போராட முடியாமல் தடுத்து இருக்கிறார்கள், அதுலேயும் முடியலை. அப்போ எல்லா இடமும் இளைய சமுதாயம் எழுந்து விட்டது. இனி அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பது நிச்சயம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.